டபுள் டச் கொடுங்க ப்ளீஸ். புதுசாக சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க சேனலை. பதினோரு மணி நைட்டுக்கு பதினோரு மணிக்கு நல்ல ரொமான்ஸ் லைவ் இருக்கு, வந்துடலாம். ஓகே, பதினோரு மணி லைவுக்கு வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுனாதான் தெரியும் என்னோட சேனல். மேலே சப்ஸ்கிரைபர்னு இருக்கு பாருங்க, அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Wow, new shop, thank you thank you thank you so much. உங்கள் லிப்ஸ் சூப்பர், thank you. நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருக்கேன், படித்தப்பா பார்த்தேன் பார்த்தேன். New shop, thank you so much. Number கொடுப்பா. Hi, thank you thank you so much. New shop, உங்களுக்கு மெசேஜ் நம்பர் கொடுத்துருக்கேன். நான் புது சப்ஸ்கிரைபர், நீங்கள் சாப்பிட்டாச்சா சார்? கண்டிப்பாக நான் சாப்பிட்டேங்க சாப்பிட்டாங்க. என்னோட சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ச Satish Satish one eight six ரொம்ப தேங்க்ஸுங்க. தங்கச்சி சொல்லுண்ணா சொல்லுண்ணா. முத்தண்ணா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஓகே ஓகே, நான் பார்க்குறேன். என்னோட வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலே தரல, என்னோட லோகோக்குள்ளே போய் என்னோடய வீடியோலாம் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பதிவு, அதாவது கமெண்ட் வந்து கமெண்ட்டில் போட்டுருங்க. வீடியோவுக்கான வீடியோ எந்த அளவுக்கு இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கமெண்ட்லேயே உங்கள்கிட்ட பேசுகிறேன். சரிங்களா? சாப்பிட்டேன்டா. சூப்பர்ண்ணா, தேங்க்யூண்ணா. News of okay, thank you.
சேனல் உங்களை பார்த்தவுடன் நீங்கள் என்கிட்ட ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் நிமிடம் பேசினால் நான் காசு பத்தாயிரம் போடுவேன். நீ முன்னாடி போடு, அப்புறமா பேசலாம். கண்டிப்பா கண்டிப்பா. ஹாய். நேம் எழுதி ஹாய் போட்டுருங்க, கமெண்ட்ல போடுங்க, நான் பார்க்குறேன். ஒரு ஆறு நிமிஷம் ஓகே, சும்மா ஒரு அரை மணி நேரம் வீடியோ. சரியா? Love you love you so much. என்ன பண்ணிட்டுருக்க? படுத்திருக்கேன். பசங்கெல்லாம் ஸ்கூல் அனுப்பிட்டேன். ஸ்கூல் அனுப்பிட்டு சரி சும்மா ஒரு லைவு என்ன பண்ணுறீங்க பார்க்கலாமேன்ட்டு வந்தேன். லைக் கொடுங்க. ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் வந்து டபுள் டச் பண்ணி லைக் கொடுத்துருங்க. புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதினோரு மணி லைவ் இருக்குது, லைவ் பேசலாம். இப்போ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சரியா?